வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் சின்ன மீன்களுக்கு பெரிய மதிப்பு இருக்குது. அதில் முக்கியமானது நெத்திலி மீன். சின்னதாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப அதிகம். பெரிய மீன்களை விட சின்ன மீன்கள் பல நேரங்களில் அதிக நன்மை தரும் அப்படின்ற ஒரு நியூட்ரிஷியனே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. நெத்திலி மீன் கடல் பகுதிகளில் அதிகமாக கிடைக்கும். இது சுவை மட்டுமல்ல, உடம்புக்கு தேவையான protein, calcium, omega 3 fatty acids ஆகியவை நிறைந்த ஒரு முழுமையான உணவு. குறிப்பாக சின்ன வயசு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் ஏற்ற மீன் இது. இன்று நெத்திலி மீன் மற்றும் நெத்திலி கருவாடு என்ன பயன் தருது, எப்படியெல்லாம் சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். புரோட்டீன் மற்றும் பாடி ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. நெத்திலி மீன் ஒரு மிகச்சிறந்த புரோட்டீன் சோர்ஸ். நம்மளுடைய உடம்புல தசைகள், நரம்புகள், தோள்கள் இந்த மாதிரியான அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வளர்கிறதுக்கு, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு புரோட்டீன் தேவை. ஸோ புரோட்டீனால் உருவாக்கப்பட்டுள்ளது. சாப்பாட்டில் புரோட்டீன் குறைவாக இருந்தால் உடல் பலவீனம், சோர்வு, மசில் லாஸ் இதெல்லாம் நமக்கு ஏற்படும். நெத்திலி மீனை வாரத்திற்கு 2 முறை சாப்பிட்டா நல்ல குவாலிட்டியான புரோட்டீன் நமக்கு கிடைக்கும். இது ஜிம் போகிறவங்க, உடல் உழைப்பு செய்பவர்கள், வளர்ந்து வரும் குழந்தைகள் எல்லாருக்கும் உதவும். ஸோ புரோட்டீன் ஸ்லோவாக வந்து டைஜஸ்ட் ஆகும். அதனால் நீண்ட நேரம் எனர்ஜி கிடைக்கும். சின்ன மீன் என்பதனால ஹெவி ஃபீலிங் வராது. அதனால் வந்து நம்ம டயட் சேர்க்க மிகவும் நல்ல ஒரு ஆப்ஷன். ஸோ புரோட்டீன் அந்த ஒரு பிரச்சனை, புரோட்டீன் குறைபாடு யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள்லாம் வந்து இந்த ஒரு மீனை டெஃபினட்டாக எடுத்துக்கணும். அடுத்த விஷயம், ஹார்ட் ஹெல்த்துக்கு ஒமேகா 3 ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றது நமக்கு தெரியும், ஆன்டி ஆக்சிடென்ட்களும். ஸோ நெத்திலி மீனில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நல்ல அளவில் இருக்கும். இது ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஒமேகா 3 ரத்தத்தில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கவும் நல்ல கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் செய்யவும் உதவுது. ஸோ இதய நோய் அபாயம் குறைய உதவக்கூடும். இரத்த நாளங்கள் சுருங்காமல் இருக்க சப்போர்ட் பண்ணும். ஹை பிபி உள்ளவர்கள் மாடரேட் அளவில் சாப்பிட்டா பயன் வந்து இருக்குது. ஆனால் டீப் ஃப்ரை இதெல்லாம் பண்ணி அதிக எண்ணெயில் சாப்பிட்டா வந்து பயன் குறைஞ்சிரும். ஸோ ஸ்ட்ரீம் பண்ணியோ நம்ம மைல்டாக ஃப்ரை பண்ணியோ குழம்பு மாதிரியோ சமைச்சு தான் சாப்பிடணும். ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுடைய ஹார்ட்டுக்கு தேவையான, இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் இதில் எக்கச்சக்கமான அளவில் இருக்குது. அதனால் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மீன்கள் எலும்புடன் சேர்ந்து சாப்பிட்றதுனால கால்சியம் இன்டேக் அதிகரிக்கும். நெத்திலி மீனையும் பலர் வந்து எலும்போடு சாப்பிடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்பு தாது அடர்த்தியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக வந்து அந்த அடர்த்தியை பலப்படுத்த உதவும். குறிப்பாக பெண்கள். ஸோ பெண்கள் வந்து 35 வயதிற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மெனோபாஸ் ஆன பிறகு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக உடலில் ஸ்ட்ரென்த்தே இருக்காது, உடலில் பற்றாக்குறை, அதாவது வைட்டமின் பற்றாக்குறை அப்படின்றது ஏற்படும். அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேச்சுரலான கால்சியம் சோர்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு வளர்ச்சி காலத்தில் எலும்பு வலிமை தேவை, அதற்கும் உதவும். ஆனால் கிட்னியில் ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருந்தால் அளவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம இன்டேக்காக ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். அதில் கால்சியம் உடைய சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இது இருக்குது. அடுத்த விஷயம், ஒமேகா 3 வந்து பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு முக்கியங்க. நெத்திலி மீன் வந்து மெமரி, கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் ஆக சப்போர்ட் பண்ணும். வளர்ந்து வரும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல பிரெயின் ஃபுட்டு. வயதானவர்களுக்கு மெமரி அந்த ஒரு பிரச்சனை, அதாவது ஞாபக மறதின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஞாபக மறதி ஆகாமல் வந்து பார்த்திங்கன்னா இது பாதுகாக்கும். ஆனால் இது வந்து மெடிசன் கிடையாது, சப்போர்ட் மட்டும் பண்ணும். நல்ல ஒரு தூக்கம், நல்ல உணவு, எக்ஸசைஸ் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டு நம்ம ஆரோக்கியமான விதத்தில் நம்ம எடுத்துக்க ட்ரை பண்ணணும். ஸோ உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது, நம்ம கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ நெத்திலி மீனில் வந்து பார்த்திங்கன்னா அயன், விட்டமின் B12 போன்ற நியூட்ரிஷியன்ஸ் இருக்குங்க. இது ரத்த உற்பத்திக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. ஸோ ரத்தப்போக்கு அபாயம் குறைய சப்போர்ட் தரும். உடல் எதிர்ப்பு சத்து, அதாவது எதிர்ப்பு சத்துனா எதிர்ப்பு சத்து நோயெல்லாம் வந்து நமக்கு பாதுகாக்கும். உடலை எந்த ஒரு நோயும் சீக்கிரமாக அண்ட விடாது. உடல் சோர்வு, பலவீனம் உள்ளவர்களுக்கு பேலன்ஸ் டயட்டுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அனிமியா இருக்கிறவங்க கொஞ்சம் டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் பெற்று நம்ம இந்த மீனை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ நெத்திலி கருவாடுங்க. நெத்திலி மீன் சரி, நெத்திலி கருவாடு எடுத்துக்கலாமா? ஒரு சிலருக்கு கருவாடு பிடிக்காது, ஆனால் கருவாடுலேயும் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. நெத்திலி கருவாடு அப்படின்றது உலர்த்தப்பட்ட நெத்திலி மீன். இதில் நியூட்ரிஷன் இருக்குமே தவிர உப்பு அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கருவாடு சாப்பிடும்போது சோடியம் இன்டேக் அதிகரிக்கும். ஐபிபி, கிட்னி ப்ராப்ளம் உள்ளவர்கள் கவனமாக இருங்க. மாட்ரேட்டான அளவில் வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் சாப்பிட்டா வந்து போதும். ஸோ கருவாடையும் புரோட்டீன் சோர்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷுக்கு வந்து சமம் கிடையாது. அதிக உப்பு காரணமாக நமக்கு ஸ்வெல்லிங், பிபி இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வந்து தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ பிபி, சுகர் இதெல்லாம் இருக்கிறவங்க நம்ம எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும் எடுத்துக்காமல் இருந்தால் போதும். மற்றபடி இந்த கருவாடுலையும் வந்து புரோட்டீன் இருக்குது. நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு சத்து வந்து இதில் காணப்படுது. ஸோ இந்த ஃப்ரெஷ்ஷான நெத்திலி மீனை வாரத்திற்கு 2 முறை சாப்பிடலாம். டீப் ஃப்ரை அவாய்ட் பண்ணிடுங்க. குறைந்த எண்ணெயில் சமைச்சிடுங்க. கருவாடை மாதத்திற்கு 2லேருந்து 3 முறை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். புரோட்டீன் கண்ட்ரோல் அப்படின்றது முக்கியம். பேலன்ஸ் டயட்டில் வந்து சேர்த்து சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்டா நமக்கு வந்து நல்லது தான். ஆனால் அதுக்கே நம்ம வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அளவு அப்படின்றத பார்த்து சாப்பிடணும். ஸோ நெத்திலி மீன் சின்னதாக இருந்தாலும் பெரிய ஹெல்த் பெனிஃபிட்டை வந்து இது தருதுங்க. ஸோ அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் வந்து கருவாடு பிடிச்சிருக்கா கருவாடை வந்து வேக வைத்து நல்லா ஃப்ரை பண்ணி அப்படியெல்லாம் வந்து சாப்பிடலாம். ஸோ நிறைய எண்ணெய் போடாமல் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்கள், ஏன்னா நம்மளுடைய இதய ஆரோக்கியம், இதய பலவீனம் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஒமேகா 3, அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மீன்களில் தான் அதிகம். ஸோ நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் அதற்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த ஒரு மீனில் அவ்வளோ நல்லது இருக்குங்க. ஸோ நெத்திலி மீன் சின்னதாக இருந்தாலும் பெரிய ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டை தரும். ஸோ ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3, கால்சியம், அயன் எல்லாமே பேலன்ஸாக கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, பிரெயின், போனு இந்த ஹெல்த்துக்கு நல்ல சப்போர்ட் வந்து பண்ணுது. ஆனால் குக்கிங் மெத்தட் மற்றும் அளவு முக்கியம். நெத்திலி கருவாடு சாப்பிடும்போது சோடியம் கவனம் இருக்கணும். ஸோ எந்த உணவும் அளவு தாண்டி நம்ம சாப்பிட்டா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தாங்க. ஸோ கருவாடு வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு பாதிப்பு அப்படின்னா அதில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் உப்பு அப்படின்றதே உடலுக்கு கேடுன்னு சொல்லுவாங்களே. கருவாடு தயாரிக்கும் போது நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்க தான் அந்த உப்பு போடுறாங்க. ஸோ அந்த உப்புனால நமக்கு ஒரு சில தீங்குகள் வரக்கூட சான்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த ஐபிபி, ரத்த அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக 40 வயதிற்கு மேலே உள்ளவர்கள், ரத்த அழுத்தம், இதய நோய், சிறுநீரக பிரச்சனை கொண்டவர்கள்லாம் இந்த கருவாடு, அதாவது கருவாடை மட்டும் தவிரங்க, மற்றபடி நெத்திலி மீனாக நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. எனவே மக்களே, இந்த மாதிரி ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது, நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.